ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்று மலர்ந்த மலர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க எல்லோரும். ராணி பிங்க் ரோஸு, அதே ரோஸ் தான் இதுவும். கலர் வந்து டல்லாக இருக்கிறதுக்கான நல்லா இந்த பிவிசி பைப்பில் சந்தில் போய் நுழைஞ்சிருச்சு இந்த பூ, அதனால் வந்து கலர் டல்லாக இருக்குது. ஒரு ஆரஞ்சு. எப்பயுமே வீட்டில் வந்து பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா லீவு நாளில் நிறைய பூ பூக்கும். அது மாதிரி நம்ம வீட்டில் நாளைக்கு பூக்கிறதுக்கு நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அலரி வந்து செடி வந்து நிறைய பிரான்ச்சஸ் விட்டு வந்துட்டுருக்கு. பூ வந்து இப்போ கம்மியாக தான் பூக்குது. அலரி வந்து இவ்வளோ தான். சங்குப்பூ கொஞ்சமாக தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன், நிறைய பறிச்சுட்டு வரல. டீ போடுறதுக்காக இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ மட்டும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த சங்குப்பூ டீ வந்து ரொம்ப ஹெல்த் வைஸ் பெனிஃபிட்ஸு, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஞாபக சக்தியை வந்து நமக்கு மீட்டு கொடுக்கும். நிறைய இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டெய்லி ஒரு கிளாஸ் சங்குப்பூ டீ போட்டு குடிக்கலாம் எல்லோரும். Please support Akilavlogs channel, subscribe, like and share. Thank you.